ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு வெளிப்படையான ஒரு பிரபஞ்ச விதி என்ன அப்படிங்கிறத தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அந்த விதி என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் நமக்கு என்ன கொடுத்தது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம என்ன கொடுத்தோம் அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை பன்மடங்காக பெருக்கி திரும்ப நமக்கே தரும். அதுதான் உலகம் முழுவதுமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெளிப்படையான ஒரு பிரபஞ்ச விதி. இந்த ஒரு விதி மூலமாக தான் ஒட்டுமொத்த உலக மக்களின் வாழ்க்கையே ஓடிக்கிட்டு இருக்கு. அது மிக முக்கியமாக நம்ம விவசாயத்தில் பார்க்கலாம். விதை நெல் ஒரு மூட்டை நாற்று விட்டு அதை பூமியில் நடுறாங்க அப்படின்னா தோராயமாக ஒரு முப்பது நாற்பது மூட்டை விளைச்சல் கொடுக்கும். அதே மாதிரி ஒரு மூட்டை வேர்க்கடலை நம்ம விதைக்கிறோம் அப்படின்னா அது ஒரு பத்து இருபது மூட்டை தோராயமாக நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி கரும்பு ஒரு புல் ஒரே ஒரு கணுவு மட்டும் நம்ம பூமியில் நடுறோம் அப்படின்னா அது ஒரு இருபது முப்பது கணுவு தோராயமாக நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி இந்த விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சமாக கொடுக்குறோம் அப்படின்னா அது பன்மடங்கு பெருக்கி நமக்கு திரும்ப கொடுக்கும். ஒரே ஒரு மாங்கொட்டையை நம்ம பூமியில் நடுறோம் அப்படின்னா அது ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் தரிச்சு வருஷா வருஷத்துக்கு அது ஆயிரம் ரெண்டாயிரம் மாங்காய் நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி தான் தென்னங்கன்று, கொய்யா கன்று, அந்த மாதிரி எலுமிச்சங்கன்று, இந்த மாதிரி நிறைய மரங்கள் செடிகள் இதெல்லாம் நடுறோம் அப்படின்னா நமக்கு அது வருஷா வருஷம் நல்ல ஒரு மகசூலை கொடுக்கும். அந்த வகையில் இந்த பிரபஞ்ச விதிகளிலேயே மிக மிக முக்கியமான விதி இந்த விதி. இந்த விதியை பொறுத்த வரைக்கும் ஏமாற்றம் அப்படிங்கிறது பெருசாக வராது. அப்படி இருக்கிறதுனால தான் இந்த உலக மக்கள் அன்றாட உணவுகளை எடுத்துக்கிட்டு உயிரோட வாழ முடியுது. இப்படி ஒரு விதியே இந்த பிரபஞ்சத்தில் இல்லை அப்படின்னா என்னவா இருந்திருக்கும் பாருங்கள். நம்ம ஒரு விதை போட்டால் திரும்ப ஒரே விதை தான் வரும் அப்படின்னா அந்த விதையை நட வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா இதை நட்டும் திரும்ப ஒன்று தானே வரப்போகுது, அப்போ எதுக்கு நடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வந்திருக்கும். ஒரு விதை போட்டால் பல விதைகள் நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் இங்கே விவசாயமே நடக்குது. நமக்கு தேவையான உணவுகள் அன்றாடம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இதே விதியை தான் ஒவ்வொரு தொழில்களிலையுமே பயன்படுத்துகிறாங்க. ஒவ்வொரு பிஸ்னஸ்மேன்களும் இதை பயன்படுத்துகிறாங்க. நான் ஒன்று கொடுப்பேன், பதிலுக்கு நீங்கள் ஒன்று கொடுக்கணும். நான் எந்த அளவுக்கு தரமான பொருளாக கொடுக்குறேனோ அந்த அளவுக்கு நான் விலையை வைப்பேன். இந்த தரமான பொருள் உங்களுக்கு வேணும்னா இந்த விலையை கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்கே பிஸ்னஸ். அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை பன்மடங்காக பெருக்கி தரக்கூடிய ஒரு விதியை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது தான் இங்கே பிஸ்னஸ். இந்த பிரபஞ்ச விதியின்படி நம்ம ஒன்று கொடுக்காம நமக்கு ஒன்று கிடைக்காது, ஒன்றை இழக்காம ஒன்று அடையவே முடியாது. இந்த விதியை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் நீங்கள் எங்கே போனாலும் சரி, எல்லா நாட்டிலையும் எல்லா ஊர்லேயுமே நூறு சதவீதம் ப்ராக்டிக்கலாக செயல்பாட்டில் உள்ள ஒரு விதி, வெளிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு விதி. அதாவது மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நம்ம ஒரு விஷயம் கொடுத்தாதான் நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிற கான்செப்ட். இந்த விதி தான் இப்போ உலகம் முழுவதும் வெளிப்படையாக எல்லா இடத்துலையும் எல்லா துறையிலையுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு என்ன கொடுக்கணும்னு முடிவு பண்ணுறோமோ அதை சரியாக புரிஞ்சு தெரிஞ்சு பயிற்சி எடுத்துக்கிட்டு அதை ப்ராக்டிக்கலாக எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு சரியாக நம்ம பண்ணோம் அப்படின்னா தொண்ணூறு சதவீதம் இதில் ஃபெயிலியரே கிடையாது. அப்படி சக்ஸஸ் பண்ணவங்க தான் இன்றைக்கி பல கோடீஸ்வரர்களாக இருக்காங்க. சரி, ஓகே. அடுத்து மூணாவது கேட்டகரி மக்களை பார்ப்போம். இவங்க எதை பிரபஞ்சத்துக்கு கொடுத்து அவங்க எதை திரும்ப வாங்குறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இவங்க கிட்ட பொருளோ முதலீடு பண்ண பணமோ கிடையாது. என்கிட்ட உழைப்பு இருக்குது, இந்த பிரபஞ்சத்துக்கு நான் உழைப்பை தரேன் அப்படின்னு தொண்ணூறு சதவீதமான மக்கள் இந்த கேட்டகரியில் தான் வராங்க. இவங்க எந்த முதலீடும் போட வேண்டியதில்லை, எந்த கம்பெனியும் நடத்த வேண்டியதில்லை. ஓகேங்களா? ஜஸ்ட்டு வேலைக்கு போய் நம்ம உடலால் உழைச்சா போதும். இந்த உழைப்பை இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுத்தா அதற்கான சம்பளம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த உலகத்தில் பெரும்பான்மையான மக்களும் இந்த கேட்டகரியில் தான் இருக்காங்க. பெரும்பான்மையான மக்கள் ஏழையாக இருக்கிறதும் இந்த கேட்டகரியில் தான் இருக்காங்க. இருக்கிறதுலேயே அதிகமாக கஷ்டத்தை அனுபவிக்கிற மக்கள் இந்த அன்றாட உழைப்பு மூலிமா சம்பாதிக்கக்கூடிய மக்கள் தான். ஏன்னா அவங்களுக்கு லிமிட்டடு வருமானம். அந்த வருமானத்தை தாண்டி அவங்களால சம்பாதிக்க முடியாது. இன்னைக்கு வேலைக்குன்னு போனால் இவ்வளோ தான் சம்பளம். ஆனால் அதை தாண்டி செலவு வருது அப்படின்னா அவங்க கடன் தான் வாங்கி ஆகணும். அந்த கடனுக்கு வட்டியை கட்டிக்கிட்டு மேலும் பணம் பத்தலைன்னா மேலும் கடன் வாங்கிட்டு வருமானத்தையும் அதிகப்படுத்த முடியாமல் கடனையும் அடைக்க முடியாமல் ஆசைப்பட்ட வாழ்க்கையும் வாழ முடியாமல் வாய்க்கும் வயிற்றுக்கும் வட்டிக்குமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க இந்த கேட்டகரியில் தான் எக்கச்சக்கமான மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது நம்ம வாழ்க்கை மாறிடாதா அப்படிங்கிற ஏக்கத்தில் வேண்டாத சாமி இருக்காது, சுத்தாத கோயில் இருக்காது. ஜோசியம், ஜாதகம், பரிகாரம், மந்திர கயிறு, மந்திர மாலை, மந்திர காப்பு, மந்திர மோதிரம், ராசிக்கல் மோதிரம், இதை தாண்டி இன்னும் எத்தனை எத்தனை முயற்சிகளையோ எடுத்து எப்படியாவது நம்ம வாழ்க்கையில் முன்னேறிட முடியாதா அப்படின்னு ஏங்கி தவிக்கும் மக்கள் இந்த உலகத்தில் தொண்ணூறு சதவீத மக்கள். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை பற்றி அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்கிறது தான் காரணம். சரி, ஓகே. ஆனாலும் இந்த பிரபஞ்சத்துக்கு அவங்க கொடுக்குற உழைப்பின் மூலயமா அவங்களுக்கு அதற்கேற்ற ஊதியம் இந்த பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். அந்த உழைப்பு நல்லதுக்காக இருந்தாலும் சரி, கெட்டதுக்காக இருந்தாலும் சரி, எதுக்காக நீ உழைச்ச அப்படின்னாலும் அதற்கான பலன் இந்த பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் நீ செஞ்சது நல்லதா கெட்டதான்னுலாம் பார்க்காது, ஓகேங்களா? நீங்கள் ஒரு வினை செய்கிறீங்க, அது நல்வினையா தீவினையா அதெல்லாம் அதுக்கு தெரியாது. நீங்கள் ஒரு வினை செய்கிறீங்க அப்படின்னா அந்த வினைக்கான எதிர்வினை கிடைச்சே தீரும். இது பிரபஞ்சத்தில் அசைக்க முடியாத ஒரு விதி, உண்மை. இதைத்தான் ஐயன் திருவள்ளுவர் சொல்லியிருப்பார், தெய்வத்தாலாகாதெனினும் முயற்சி மெய்வருத்த கூலி தரும். இந்த குறளின்படி உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்லணும் அப்படின்னா, நான் செஞ்ச பாவத்துக்காக கடவுள் எனக்கு சோத்துக்கே வழி இல்லாமல் பண்ணிட்டாரு அப்படின்னா, நான் கஷ்டப்பட்டு எந்திரிச்சு ஒரு நாலு பேர்கிட்ட கையை நீட்டி பிச்சை கேட்டால் நிச்சயமாக எனக்கு சாப்பாடு கிடைக்கும். இதுதான் தெய்வத்தாலாகாதெனினும் முயற்சி மெய் வருத்த கூலி தரும். நம்ம முயற்சி பண்ணுறோம், சின்னதாக உழைப்பை போடுறோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு அதுக்கேற்ற ஊதியம் கிடைச்சே தீரும். இது இந்த பிரபஞ்சத்தோட விதிகளில் மிக முக்கியமான விதி. இதுதான் இந்த உலகம் முழுவதும் பயன்படுத்தக்கூடிய விதி. இந்த விதியை பயன்படுத்துகிறவங்க தொண்ணூறு சதவீதம் தோல்வி அடையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதே விதியிலேயே இன்னொரு கேட்டகரி இருக்குது. இந்த பிரபஞ்சத்துக்கு நான் ஏதாவது செய்கிறேன், ஆனால் எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை அப்படிங்கிற ஒரு கேட்டகரி. அதுதான் தானம் தர்மம் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி. இந்த தானம் தர்மம் அப்படிங்கிறது நமக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத நம்ம பண்ணாலும் கூட இந்த பிரபஞ்சம் அப்படியே அதை வாங்கி வச்சுக்கிட்டு மறந்துடாது, ஓகேங்களா? திரும்ப எப்பயாவது அது பன்மடங்கு பெருக்கி நம்மக்கிட்டேயே அது திரும்ப ஏதோ ஒரு ரூபத்தில் கொடுத்துரும். அப்போது வாழ்க்கையில் பெருசாக கஷ்டப்படுறவங்க, துன்பப்படுறவங்க, துயரப்படுறவங்க, பெருசாக வருமானத்தை பெருக்க முடியாமல் தவிக்கிறவங்க, இவங்கெல்லாம் வாழ்க்கையில் தினம் தினம் ஏதாவது ஒரு சின்ன சின்ன தானம் தர்மம் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா மொத்தமாக சேர்த்து வச்சு நம்மளை ஒரு நாள் முன்னேற்றி விட்டுரும் இந்த பிரபஞ்சம். அப்படி பெருசாக முன்னேற்றி விடலை அப்படின்னாலும் உங்களுக்கு கஷ்டம் வராமல் பார்த்துக்கும். எந்த சூழ்நிலையிலையும் உங்களை எந்த பற்றாக்குறையும் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கும். அதனால் தயவு செய்து தினமும் ஏதோ ஒரு உயிருக்கு ஒரு உணவு கொடுங்க. மனுஷனுக்கு தான் கொடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு ஜீவராசிகளுக்கு கொடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. காக்காக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா பொரிகளில் வாங்கி இறைச்சி விடுங்க. அல்லது ஒரு பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஏதாவது சாப்பாடு பொட்டலம் வாங்கி உயரமான இடத்துல நீங்கள் பிரித்து வச்சிங்கன்னா கூட அந்த பறவைகள்லாம் வந்து சாப்பிட்டு போகும், ஓகேங்களா? அல்லது பசின்னு யாராவது கேட்டால் உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் செய்யுங்க. எதிர்பார்ப்போடு நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு செய்கிற விஷயத்தை விட எதிர்பார்ப்பு இல்லாமல் இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம செய்கிற விஷயம் மிகப்பெரிய விஷயம்.
ஆனால் பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் அது வாங்கி வச்சுக்கிற பழக்கமே கிடையாது. அது என்றைக்கா இருந்தாலும் யாரோ ஒருத்தர் மூலிமா பன்மடங்காக பெருகி திரும்ப நமக்கே கொடுத்துரும். நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் யாருக்கு நீங்கள் எதை என்ன பண்ணாலும் அது இந்த பிரபஞ்சத்துக்கே பண்ண மாதிரி தான். ஏன் உங்களுக்கு நீங்களே நீங்கள் என்ன பண்ணாலும் பண்ணிக்கிட்டாலும் அதுவும் இந்த பிரபஞ்சத்துக்கே பண்ண மாதிரி தான் கணக்கு. ஏன்னா நாம் வேறு, பிரபஞ்சம் வேறு கிடையாது, எல்லாம் ஒன்று தான். ஓகேங்களா? இது புரிஞ்சாதான் இந்த பிரபஞ்சம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்க முடியும்.
சரி, ஓகே. நம்ம நிறைவாக இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு அது வேணும் இது வேணும்னு நம்ம கேட்குறதுக்கு முன்னாடி இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம என்ன கொடுத்தோம் அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னா, நான் ஒன்றுமே கொடுக்கல அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு பதில் வருது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னவெல்லாம் இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு ஒரு விஷுவலேஷன் பண்ணுங்க. எனக்கு இந்த விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா ஒரு பத்து ஏழைகளுக்கு நான் சாப்பாடு வாங்கி தருவேன். எனக்கு இவ்வளோ வருமானம் கிடைச்சிருச்சு அப்படின்னா நான் இத்தனை மரக்கன்றுகள் நடுவேன். நான் இந்த நாடுகளுக்கெல்லாம் சுற்றி பார்க்க வாய்ப்பு கிடைச்சா இவ்வளோ பறவைகளுக்கு நான் உணவு வாங்கி போடுவேன். இப்படின்னு உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன கிடைச்சா உங்களால் இந்த பிரபஞ்சத்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதை ஒரு விஷுவலேஷன் பண்ணீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்குறத கொடுத்துட்டு நீங்கள் செய்கிறீங்களா அப்படிங்கிறத தவறாமல் வாட்ச் பண்ணும். சரி, ஓகே. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துக்கு உங்களால் என்ன கொடுக்க முடியும் அப்படிங்கிறத யோசிங்க. நம்ம முதல்ல பார்த்த விவசாயிகள் போல் விதைகளை தர முடியுமா? இல்லை பிஸ்னஸ் மேன் போல் பல முதலீடுகளை தர முடியுமா? இல்லை அடுத்த கேட்டகரியில் வர உழைப்பாளர்கள் போல் உழைப்பை தர முடியுமா? அடுத்து நம்ம கடைசியாக பார்த்த தானம் தர்மம் இதைத்தான் செய்ய முடியுமா? இதில் நீங்கள் எதை செய்தாலும் நிச்சயம் இந்த பிரபஞ்ச உலகளாவிய விதியின்படி உங்களுக்கு அதற்கான பலன் கிடைத்தே தீரும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஐயன் திருவள்ளுவர் வாக்கின்படி தெய்வத்தாலாகாதெனினும் முயற்சி மெய்வருத்த கூலி தரும். உங்கள் முயற்சிக்கு என்றென்றைக்குமே அதற்கான பலன் கிடைத்தே தீரும். அதுதான் இந்த பிரபஞ்சத்தோட உலகளாவிய மாற்ற முடியாத மாபெரும் விதி. இந்த விதியின்படி நீங்கள் சீக்கிரம் முன்னேறணும், பெரிய லெவலில் சக்ஸஸ் அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம ரெண்டாவதாக பார்த்த அந்த முதலீடு சம்பந்தமான விதியை பயன்படுத்துங்க. ஏதாவது ஒரு தொழில், ஏதாவது ஒரு பிஸ்னஸ்
சின்னதாக கூட நீங்கள் ஆரம்பிங்க. மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு வேல்யூவான ஏதோ ஒரு விஷயத்தை கொடுங்க. அதற்கு வேல்யூவான பணம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பிஸ்னஸ் கேட்டகரிக்குள்ளே வர்றவங்க தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலில் முன்னேறுறாங்க, மிகப்பெரிய லெவலில் சாதிக்கிறாங்க. அவங்க நினச்ச வாழ்க்கையெல்லாம் அவங்க வாழ்கிறாங்க. இப்போல்லாம் நிறைய பிஸ்னஸ் ஆன்லைன்லேயே பண்ணலாம், வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணலாம். வீட்டில் இருந்துக்கிட்டே பல பெண்கள் பிஸ்னஸ் பண்ணி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருக்காங்க. நிச்சயமாக நீங்கள் முயற்சி பண்ணால் உங்களால் முடியும். வாய்ப்புகள் இந்த உலகத்தில் கொட்டி கிடக்குது. ஓகேங்களா? இந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு துணை இருக்குது. நிச்சயமாக முயற்சி செய்யுங்க. அதற்கான பலன் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்தே தீரும். ஒவ்வொருத்தருக்குமே இங்கே சக்ஸஸ் அப்படிங்கிற கதவு திறந்தே தான் இருக்குது. நம்ம தான் உள்ளே போக யோசிக்கிறோம். யோசிக்கிறதுனால இங்கே ஒன்றும் ஆக போகிறதில்ல. துணிஞ்சு பிரபஞ்ச துணையோடு செயல்படுங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம்.
வெற்றிங்கிறது இங்கே யாரும் நமக்கு கொடுக்குற விஷயம் கிடையாது. ஆல்ரெடி வெற்றிங்கிறது இருக்குது, அதை நம்ம தான் எடுத்துக்கணும்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.